தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழ் அறிஞர் தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசனுடைய நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து மாநிலங்களுக்கும் முன்மாதிரியான ஒரு ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். கழகத்தின் இளம் தலைவர், திராவிட மாடல் அரசனுடைய துணை முதலமைச்சர், மக்கள் மனங்களை வென்றிருக்கக்கூடிய இளம் தலைவர் அவர்களுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தென்மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு இன்றைக்கு விருதுநகரில் நடைபெற இருக்கிறது. இன்று மாலை 6 மணிக்கு மேலாக கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து எழுச்சியுரை ஆற்றிருக்கிறார். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். அவர்களுக்கான இருக்கை சரியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தண்ணி வசதி, அவர்களுக்கு ஸ்நாக்ஸு, அவர்கள் பாதுகாப்பாக வந்து வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாக உணவு வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு திமுக ஏற்படுத்தியிருக்கிறது. மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்துதுன்னா கூடி அந்த கூட்டம் கலைஞ்சிடும். ஆனால் கூடி கலையக்கூடிய கூட்டம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடாக இருந்தாலும் சரி, கூட்டமாக இருந்தாலும் சரி, கொள்கையை அவர்கள் பின்பற்ற வேண்டும். தமிழ்நாடு வளர்ச்சி பெறவதற்குரிய, தமிழ்நாடு வளர்ச்சி பெறக்கூடிய வகையில அவர்கள் சுயமரியாதையோடு வாழ கற்றுக் கொடுக்கக்கூடிய இயக்கம்தான் திமுக. திமுகவுடைய மாநாட்டில் கொள்கைன்னா என்ன, நீ எப்படி நடந்துக்கணும், உன்னுடைய செயல்பாடு இந்த சமூகத்தில் எப்படி இருக்கணும், அதை பற்றி மாநிலத்தினுடைய உரிமைகள் என்ன, எதை நாம் பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும், அதன்படி நீ செயல்படணும் அப்படின்றது தான் திமுகவோட மாநாட்டில் சொல்லி தருவாங்க. அதாவது ஒரு படத்தில் டைலாக் வர மாதிரி ஏதோ ஒரு 10 பேரை அடிச்சுட்டு வந்த இயக்கம் திமுக இல்லை, அடித்த 10 பேருமே டான் தான். திமுக வந்து எந்த சலசலப்புக்கு அஞ்சாது. திமுக தூய சக்தின்னு சொல்றதுக்கு முன்னால விஜய்க்கு நேற்று ஒரு தீர்ப்பு வந்து பார்த்தீங்களா, அவனே ஒரு பிளாக்ல டிக்கெட் விற்கிறவன், வருமானத்தை ஒழுங்காக காட்டாதவன், நேற்று தீர்ப்புல ஒரு 150 கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? இவன் போய் ஊழலை பற்றி பேசலாமா? ஊழலை பற்றி பேசுறதுக்குன்னு ஒரு வேஸ்ட் தெரியல. பொது வாழ்க்கையில தூசிப்படாத ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவர் மீது ஏதாவது ஊழல் வழக்கு இருக்கா? ஏதாவது சந்திச்சிருக்காரா? நிரூபிச்சிருக்கா? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைவர் மீது 4 ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கார்ல, ஏதாவது அவர் மீது ஊழல் வழக்கு ஏதாவது காட்டிருக்காங்களா? இல்லை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா? இல்லை நிரூபிக்க முடியுமா? சனாதனத்தை பற்றி தலைவர் அதாவது சின்னவர் பேசினாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எவ்வளோ எதிர்ப்பு. தலையே சீவிட்டு வந்தாக்கா எத்தனை கோடிக்கெல்லாம் வந்து ஏலம் விட்டாங்க. அதாவது தலைவர் இந்த வட மாநிலங்கள்லாம் தலைவர் பின்வாங்கினாரா பார்த்தீங்களா?
இளம் தலைவர் பின்வாங்கினாரா பார்த்தீங்களா? கொண்ட கொள்கையில் நிலையாக உள்ள ஒரே தலைவர். எந்த சலசலப்புக்குன்னு அஞ்சினாரா? எத்தனை வழக்கு போட்டாவனாலும் போடு, எத்தனை பேர் என் தலையை வேணாலும் எடுத்துட்டு போ, அவர் உயிருக்கு பயந்தாரா? நான் சொன்னது சொன்னதுதான். என்னுடைய கொள்கையிலிருந்து நான் பேசுனதுலேருந்து பின்வாங்க மாட்டேன். நான் சரியா சொன்னேன், அதை திருச்சி நீ பேசினா அதை பத்தி இல்லை. சனாதனத்தை எதிர்ப்பேன்றது தான் திமுக எதிர்ப்பு, திமுக நிலைப்பாடு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என் தலையை எடுத்துட்டு வந்தாதான் உனக்கு இவ்வளவு பரிசு கொடுப்புன்னு சொன்ன பிறகும் கொண்ட கொள்கையிலே நிலையாக உள்ள ஒரே துணிச்சல் உள்ள ஒரு இயக்கத்தினுடைய இளம் தலைவராக இன்றைக்கு இருக்கிறாருன்னா அந்த துணிச்சல் யாரால வந்தது? அவர் என்ன சொன்னாரு? நான் கலைஞருடைய பேரன், தளபதியுடைய மகன், எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டேன்னு சொன்னார். கொள்கை திமுகவிற்கு வலுவாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது. அதிலிருந்து என்னைக்கும் பின்வாங்காது இந்த இயக்கம். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன்னு எல்லாரும் சொல்றதுதான். சீமானை பத்தி உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு பெரியார் வாழ்கன்னுவாரு, நாளைக்கு பெரியாரே இல்லைன்னு சொல்லுவாரு. கேப்டன் நம்ம பிரபாகரனை வந்து பார்த்தேன்னு சொல்லுவாரு. அவர் வந்து ஆமை கறி குத்தாரு, அந்த கறி குத்தாரு, இந்த கறி குத்தாருன்னு. அவருடைய பேச்சில் ஏதாவது நிலையான பேச்சு இருக்கா? அவருடைய கொள்கையில நிலையா இருந்திருக்காரா? அவர் எத்தனை இதுல வந்து அவர் மாத்தி மாத்தி பேசுறத ஒருத்தவங்க உயிர் இருந்துட்டாங்கன்னா அதை வந்து இல்லை நான் அவர் கூட தான் பேசினேன், அவர் கூட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவருடைய பேச்சுக்கு அவருடைய கருத்துக்கு நம்மலாம் பதில் சொல்றதுக்கு நம்ம வேஸ்ட்டு. ஏன்னா வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு தலைவரை பற்றி நம்ம பேசலாம், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. திமுக பற்றி விமர்சிக்கிறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். திராவிடத்தை வேற இருப்ப, இதே திராவிடத்தை தூக்கி பிடிச்சவர் தானே சீமா. அப்புறம் இப்போ திராவிடத்தை வேற இருப்பனா திமுக தூக்கி போட்டுற முடியுமா? 13 வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை. கலைஞர் உயிர்ப்போடு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வந்தார். ஏதாவது சலசலப்பு இருந்துச்சா? ஏதாவது தொய்வு இருந்துச்சா? திமுக மக்களுக்காக களத்திலே போராடக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம். அதுல இருந்து என்னைக்கும் பின்வாங்காது. இது ஆட்சி அதிகாரத்துக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல. கொள்கைக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய பாதுகாப்புக்காக, ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய இயக்கமாக இன்றைக்கு திமுக இருக்குது. அதனால திமுக யாரை பார்த்தும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தலைவரும் அதை துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய தலைவர் தான். அவர் பின்னால நாங்களாம் இருக்கிறதுக்கு நாங்களாம் சந்தோஷப்படுறோம். திமுகவில் இளைஞர் இல்லைன்னு சொன்னது யார் முதல்ல நான் கேட்குறேன். 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இளைஞரணி செயலாளர் பொறுப்பு திமுகவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைவருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவருடைய வருகைக்கு பிறகு திமுகவில் இளைஞர்களுக்கு புதிய ரத்தத்தை பாய்ச்சப்பட்டு அவர்களை நேரடியாக அழைச்சி அவர்களுக்கு நேர்காணல் நடத்தி அவர்களுக்கான பொறுப்பை வழங்கி இன்றைக்கு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை சேர்த்த ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான். இன்னைக்கு திமுகவில் இளைஞரணி இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளை வார்டுலேயே திமுக இளைஞரணி இருக்காங்களா இல்லையா? இப்போ வடக்கு மண்டல மாநில இளைஞரணியுடைய நிர்வாகிகள் சந்திப்புன்னு சொல்லிட்டு நடைபெற்றுச்சா திருவண்ணாமலையில? 1,30,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் திமுக தானே? திமுக பொறுப்புல உள்ள இளைஞர்கள், பொறுப்புல இல்லாத இளைஞர்கள் இல்ல, ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள், வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய இளைஞர்கள். இன்னைக்கு விருதுநகர்ல இன்னைக்கு நடக்குதுல்ல இந்த இளைஞரணியுடைய நிர்வாகிகள் சந்திப்புல 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இப்ப சந்திக்க போறாங்க. நீங்க பார்க்க தானே போறீங்க, வந்து பாருங்க. எல்லா சீட்டும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த சீட்ல வந்து அவங்க அமர போறாங்க. அவங்க வந்து தலைவருடைய எழுச்சி உரையை கேட்க போறாங்க. இப்போ எப்படி இளைஞர் இல்லைன்றீங்க? இப்போ நீங்க சொன்னீங்களே, இப்போ நேற்று பெய்த மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்லாம் கூட்டம் போட்டா இளைஞர்கள்லாம் போறாங்கன்னு சொல்றீங்களே, யாரு அந்த கூட்டம்? இளைஞர் கூட்டம். வாக்கு இருக்காங்களா? அவங்களாம் ஓட்டு போடுவாங்களா? நான் கெரியருடைய உச்சத்திலிருந்து வந்தேன்னு சொன்னேன். ரஜினிகாந்துக்கு இல்லாத கூட்டமா? சூப்பர் ஸ்டார் என்னைக்கும் திரையுலகில் அவர் தான் சூப்பர் ஸ்டார். அவரை மிஞ்சுறதுக்கு தமிழ்நாட்டில் எந்த கொம்பனும் கிடையாது. அதே மாதிரி தான் அரசியலில் ஒரே super star, number 1 super star, அது தலைவர் தான். விஜய் ஒரு பயந்தாங்கொலி, ஒரு ஆச்சரியக்குறி, தற்குறி. விஜய்க்கெல்லாம் துணிச்சலே கிடையாது. நீங்க சொன்னீங்கல்ல, கரூர்ல தன்னை நம்பி வந்த 41 பேர் உயிரிழந்தாங்கல்ல, அவங்கள போய் இந்த நிமிஷம் வரைக்கும் நேரில் சந்திச்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காரா? முன்னோடியான தலைவர்கள்லாம் என்ன கற்றுக் கொடுத்தாங்க அரசியல? மக்களிடம் செல், அண்ணா சொன்னார், மக்களிடம் செல், மக்களோடு வாய், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களுக்கு சேவையாற்று சொன்னார். யாரு? பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அண்ணா போட்டா போட்டிருக்கிய, உனக்கு தகுதி இருக்கா? அண்ணா போட்டா போட்டல, அண்ணாவுடைய கொள்கை என்னன்னு தெரியுமா உனக்கு? அண்ணாவுடைய பிறந்தநாள் வந்த எங்க போய் நீ நினைவஞ்சலி பண்ண? வீட்டில் போட்டா வச்ச, வீட்டில் போட்டா சூட் நடத்துறது தான் கட்சியா? மக்களை போய் சந்திச்சியா? கரூரில் பாதிக்கப்பட்டாங்களா மக்கள்? இது வரைக்கும் போய் நேரில் சந்திச்சிருக்கியா? அப்போ துணிச்சல் இல்லை. 41 பேர் உயிரிழந்துட்டான். பனையூர் பங்களாவில் போயிட்டு சொகுசா தூங்கியிருந்தவன் தானே நீ. நீ பேசலாமா முதல்ல? இன்னும் சொல்றேன், ஜனநாயகம் படம் வெளிவராதுக்கு திமுக காரணம்னு சொல்றல, உனக்கு துணிச்சல் இருந்தா சிஎம் சாரை பார்த்து கேள்வி கேட்டல, சிஎம் சார் நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னேன்ல, பயந்தாங்குழி. சென்சார் போர்டு யார் கீழே இருக்கு? ஒன்றிய அரசு கீழே இருக்குல்ல. உனக்கு துணிச்சல் இருந்தா பிஎம் சார் என்னுடைய படத்தை ஏன் வெளியிடல சொல்லாம் பார்க்கலாம். அப்ப துணிச்சல் இல்லைல்ல. தலைவர் சொன்னார், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், இடி இல்ல, ஐடி இல்ல, எந்த மிரட்டலுக்கும் அடிபணியாது இன்னொன்னு சொன்னார். இப்போ புதுசா சென்சார் போர்டையும் கண்ட்ரோல் வச்சுட்ட, இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு பராசக்தி படம் ஜனநாயக தீக்குளம் வந்துல, பராசக்தி படத்துல அண்ணாவுடைய வசனத்தையே கட் பண்ண துணிச்சலா கேள்வி கேட்ட தலைவன் ஏன் தலைவன் பயந்தாங்கோலி. உன் படத்தை வெளியிடல, ஒரு வார்த்தை பாஜகவை பார்த்து பேசுறதுக்கு துணிச்சல் இல்லாத பயந்தாங்கோலி. சிபிஐ வழக்குல போட சொன்னல, சிபிஐ வழக்கு மாத்த சொன்னல, மாநில அரசே வழக்கு விசாரிச்சிருந்தா எங்கடா இருந்திருப்ப. சிபிஐ மாத்த சொல்லி சம்மன் போட்டான்ல, பயந்தாங்கோலி பையில பாஜகவை பார்த்து பேச துணிச்சல் இல்லாத ஒரு பயந்தாங்கோலி தான் இன்னைக்கு விஜய். குறிப்பா சொல்லணும்னா இளைஞர் அணியினுடைய செயலாளர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இன்றைக்கு ஆசியாவிலேயே தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் முதன்மையான மாநிலம் என்கின்ற பெருமையை பெறக்கூடிய வகையில தான் கார் ரேஸு, செஸ் போர்டு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நடத்தி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை இங்கே செஞ்சிட்ருக்காரு. இளைஞர்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அனைத்து விதமான இங்கே விளையாட்டு போட்டி அனைவருக்கும் இங்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இப்படி பல்வேறு சாதனை இளைஞர்களுக்காக செய்து கொடுத்திருக்கிறார். அவர்தான் அடுத்து இந்த இயக்கத்தையும் இந்த தமிழ்நாட்டையும் வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர். அதுல எந்த மாறுபட்டும் கிடையாது. யார் வந்தாலும் களத்தில் சந்திக்கக்கூடிய திரு udhayanidhi Stalin அவர்கள் தான் இங்க இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தையும் ஆழ்வார்.